Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். விஜய் அவர்கள் 39 நாட்களுக்கு பிறகு இன்னைக்கு தான் வந்து வெளி வந்திருக்காரு. இன்னைக்கு வந்து பார்த்தோம்னா பொதுக்குழு கூட்டம் வந்து நடந்திருக்கு. நிர்வாகிகளுடன் வந்து பல நிர்வாகிகளை நியமிக்கும் போது கூட வந்து பார்த்தோம்னா விஜய் அவர்கள் வெளியே வரல. ஆனா இந்த பொதுக்குழு கூட்டத்துக்கு விஜய் அவர்கள் 39 நாள், அதாவது அந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு 39 நாள் கழிச்சு இன்னைக்கு தான் வந்து வந்திருக்காரு. பல நிர்வாகிகள் வந்து பேசியிருந்தாங்க. அந்த பேசுறதுனால வந்து பார்த்தாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஒரு நிர்வாகி வந்து சொல்லியிருந்தாங்க, அடிமட்ட தொண்டன் வந்து யாருமே வந்து எந்த கட்சியிலுமே வந்து கிடையாது, இந்த tvk கட்சியில மட்டும்தான் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து சொல்லியிருந்தாப்புல. அவருக்கு வந்து ஏதாவது தெரியுமா என்ன இதுன்னே சொல்லிட்டு தெரியல. மொத மொத ஆடு மேய்க்கிறவனை கூட்டு வந்து எம்எல்ஏ அப்படின்னு சொல்லிட்டு நிறுத்தினது வந்து பார்த்தோம்னா அதிமுகவில தான். பெயிண்டரை கூட்டுன்னு வந்து நீ தான் எம்எல்ஏ அப்படின்னு சொல்லிட்டு நிறுத்தினதும் அதிமுக தான். இந்த வரலாறுலாம் தெரியாம இவர் வந்து பார்த்தோம்னா மேடையில வந்து இது மாதிரி பேசுறாங்க. இதனால தான் வந்து பார்த்தோம்னா tvk காரணம் தற்கூரி அப்படின்றதுக்கு காரணம் அப்படின்றது போல இருக்கு. அதுக்கப்புறம் ஆதவ் அர்ஜுன் வந்து பாவ மன்னிப்புலாம் வந்து கேட்டாரு. என்ன விஷயங்கள்னா, எங்க தலைவர் உங்களுக்காக 2021 தேர்தலில் கருப்பு சிகப்பு சைக்கிள்ல வந்து உங்களுக்கு தான் வந்து ஓட்டு போட்டு ஆதரவு தெரிவிச்ச மாதிரியும், இவர் வந்து 10 வருஷம் திமுக கிட்ட ஐடி விங்ல வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தாரு. அதுக்காக வந்து மக்கள் கிட்ட நான் பாவ மன்னிப்பு கேட்டுக்கிறேன், கர்த்தரே என்னுடைய பாவத்தை மன்னியுங்கள் அப்படின்ற மாதிரி கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு வந்து அவரு பொதுக்குழு கூட்டத்தில் வந்து சொல்லியிருக்காரு. இதெல்லாம் விட முக்கியமான ஒரு விஷயங்கள் வந்து பார்த்தாங்க அப்படின்னா, இவ்வளோ பேர் பேசினாங்கல்ல, அதாவது ஒருத்தரையும் வரவேற்பது வந்து பார்த்தாங்க அப்படின்னா ராஜ்மோகன் அவர்கள், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா bussy anand அவர்கள், அதுக்கப்புறம் வந்து பார்த்தாங்க அப்படின்னா நிர்மல்குமார், அதுக்கப்புறம் வந்து பார்த்தாங்கன்னா அந்த ஆதவ் அர்ஜுன், அப்புறம் விஜய் அவர்கள். இப்ப கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் இப்பதான் வந்து இப்படி தலையை தூக்கிட்டு வந்து வெளியே காட்டுறங்க. நீங்கெல்லாம் போயிட்டு திமுகவுக்கு நாங்க தான் வந்து எதிரி அப்படின்னு வந்து சொல்லலாமா? உங்களுக்கெல்லாம் வெக்க கேடா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் வந்து சொல்றாங்க. இது என்ன விஷயம்னா, களத்துல வந்து பார்த்தாங்க அப்படின்னா என்னதான் வந்து மும்முனை போட்டி இல்லை ஆறு முனை போட்டி வந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவா திமுகவா, திமுகவா அதிமுகவா, கடந்த காலங்கள்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் பார்த்தாங்க அப்படின்னா இப்படிதான் வந்து தேர்தல் வந்து அதிமுகவா திமுகவா, திமுகவா அதிமுகவான்னு சொல்லிட்டு வந்திருக்கு. இன்னைக்கு வந்து பொதுக்குழு கூட்டத்துல வாய் கூசாம வந்து பார்த்தாங்கன்னா விஜய் அவர்கள் ரெண்டே ரெண்டு கட்சிக்கு தான் வந்து போட்டி. ஒன்னு தொண்டர்கள் tvk, இன்னொன்னு டிஎம்கே அப்படின்னு சொல்லிட்டு வாய் கூசாம வந்து சொல்றானுங்க. இதுல என்ன நான் சொல்ற விஷயங்கள் என்னன்னா, நீ ஏன் 39 நாள் கழிச்சு இன்னைக்கு தான் வந்திருக்க? ஒரு பிரச்சனைனா ஓடி ஒளிற தற்குறிங்க தானே இந்த விஜய் கட்சியில் இருக்கிற மொத்த பேரும். இன்னைக்கு வந்து பேசுற விஷயத்த வந்து பாத்தீங்களா, இன்னொரு விஷயங்கள் என்னன்னா, சிடி நிர்மல்குமார் வந்து சொல்றாப்புல, எங்க கட்சியில் இருக்கிற மாதிரி ஒரு கொள்கையான கூட்டம், பூத் கமிட்டியில் இருக்கிற கூட்டம் வேற எந்த கட்சியிலும் இல்லை அப்படின்னு வந்து சொல்றாப்புல. ஏன்னா இது மாதிரி வந்து ஒரு கொள்கையான ஒரு கூட்டமோ ஒரு கட்டமைப்பான ஒரு கூட்டமோட இந்த கரூர்ல இவ்வளவு பெரிய சம்பவம் நடந்துமாடா இன்னமும் இந்த கூட்டத்தை நம்பி இருக்கிறீங்க அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே வந்து கேட்கறாங்க. அதனால இப்போ வந்து பார்த்தாங்கன்னா களத்தையே மாத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் நினைக்கிறாரு. அது வந்து 100% வந்து நடக்காது. இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம அதிபர்னு ஒருத்தர் இருக்காரு, அது எல்லாருக்குமே வந்து தெரியும், சீமான் அப்படின்னு சொல்லிட்டு.
அவரே முட்டி மோதி நான் தான் முதல்வர், நான் தான் முதல்வர்னு சொல்லிட்டு நான் தான் அதிபர் அப்படின்னு சொல்லிட்டு ஊரெல்லாம் அவருக்கு அவரே வந்து சொல்லி நிற்கிறாப்புல. இது வரைக்கும் தேர்தலில் அவர் கிட்டத்தட்ட கட்சி ஆரம்பிச்சு, அதாவது போட்டி போட ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ஒரு 14 வருஷம் என்னவோ ஆகுதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்பதான் வந்து அவர் 8.3% வாங்கியிருக்காரு. இன்னும் அவர் 10-20% வர்றதுக்கெல்லாம் இன்னொரு 20 வருஷம் ஆகும் போல இருக்குது. சீமான் அவர்கள் அவருக்கு அவரே வந்து நான் தான் முதல்வர்னு சொல்லிட்டு ஊரெல்லாம் தம்பட்டை அடிச்சிருக்காரு. இன்னைக்கு தான் வந்து அந்த 8.5 அந்த 8.3% வாங்கியிருக்காரு. இப்ப விஜய் அவர்கள் நான் தான் முதல்வர், நான் தான் முதல்வர்னு சொல்லிட்டு முட்டு சந்தில தூக்கின்னு வந்து விட போறாங்க. நம்ம ஆதவ அர்ஜுன் அவர்களும் நம்ம தேர்தல் வியூக வகுப்பாளரும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம புஸ்ஸி ஆனந்த் அவர்களும் முட்டு சந்தில தூக்கின்னு வந்து நிறுத்தி வச்சு இந்த தேர்தலுக்கு அப்புறம் இந்த டிவிக்கேன்னு ஒரு கட்சியே இல்லாத மாதிரி இவங்க பண்ண போறாங்க. ஏற்கனவே ஆதவ அர்ஜுனுக்கெல்லாம் எல்லாமே பழக்கம் தான். ஏன்னா இது வந்து 3 கட்சி அமாவாசை அப்படின்னு வந்து எல்லாருமே வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா திமுக, அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா விசிக, இப்போ வந்து தவாகா. இது 3 கட்சி அமாவாசை ஆகி போச்சு. ஏற்கனவே 3 கட்சி அமாவாசை. இவர் வந்து 4வது கட்சிக்கு போறதெல்லாம் வந்து ஆதவ அர்ஜுன் கூச்சமே பட மாட்டாப்ல, துப்பனா துவச்சிக்கலாம் அப்படின்ற மாதிரி கூச்சப்படாம வந்து 4வது கட்சிக்கு போயிடுவாப்ல. விஜய் அவர்களுடைய அரசியல் வாழ்க்கையே இந்த தேர்தலுக்கு அப்புறம் முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பெரும்பாலான விமர்சனங்கள் வந்து வந்துட்டு இருக்கு. ஏன் அப்படின்னா தனித்து நீ 20% வாங்கினா கூட ஒரு எம்எல்ஏ கூட ஜெயிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே வந்து சொல்றாங்க. 234 தொகுதியில் 20% இல்லை 21% வாங்கினா கூட ஜெயிக்க முடியாதுன்றாங்க. ஆனா யாரோடனா கூட்டணி போனாதான் கணிசமான வந்து ஒரு எம்எல்ஏவாவது வாங்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பல அரசியல் விமர்சகர்களும் வந்து சொல்றாங்க. இவர் என்ன அப்படின்னா வாய்க்கூசாம டிஎம்கேக்கும் இவருக்கும் தான் வந்து போட்டி அப்படின்னு சொல்லிட்டு வாய்க்கூசாம வந்து சொல்றாரு. ஃபர்ஸ்ட் திமுகவின் வரலாறு தெரிஞ்சுன்னு அதுக்கப்புறம் தான் வந்து போட்டியே அப்படின்னு வந்து அவர் பேசணும். ஏன்னா ஒவ்வொருத்தரும் வந்து கட்சிக்காக எந்த அளவுக்கு வந்து சிறைக்கு போயிட்டு எந்த அளவுக்கு வந்து உயிரை கொடுத்துலாம் வந்து அந்த கட்சியை வந்து வளர்த்துருக்காங்க. கைதுக்கு பயந்துன்னு ஓடி ஒளிஞ்ச தற்கூரியோட தலைவர் தானே இவரு. அதனால வந்து இவர்லாம் வந்து பார்த்தோன்னா வாய்க்குசாம அப்படிதான் சொல்லுவாருன்னு நினைக்கிறேன். சரி, இதெல்லாம் வந்து விட்டுறலாம். மக்களாகிய நீங்கள் விஜய் தான் வந்து அவருக்கு அவரே வந்து முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அவருக்கு தான் உங்கள் ஆதரவா இல்லை திமுக அதிமுக அவங்களுக்கு தான் போட்டியா அப்படின்னு சொல்லிட்டு உங்க கருத்துக்களை வந்து கீழே பதிவு பண்ணுங்க. நன்றி.